சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி வார விடுமுறையில் 925 சிறப்பு பேருந்துகள் இயக்கம். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். சென்னையிலிருந்து விடுமுறைக்கு சொந்த ஊர் செல்பவர்களின் வசதி மற்றும் தேவைகளின் அடிப்படையில் வார இறுதி மற்றும் பண்டிகை முகூர்த்த நாட்களில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் ஜூன் 27ஆம் தேதி முகூர்த்த நாள், அடுத்து சனி ஞாயிறு மாத கடைசி வார விடுமுறை நாட்கள். இதனை அடுத்து சொந்த ஊர் செல்பவர்களின் வசதிக்காக 925 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து அரசு விரைவு போக்குவரத்து கழகம் சார்பில் வெளியிடப்பட்ட அறிக்கையில் ஜூன் 27 வெள்ளிக்கிழமை மற்றும் வார விடுமுறை நாட்களான சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் சென்னையிலிருந்து இதர இடங்களுக்கும் மற்றும் பிற இடங்களிலிருந்தும் கூடுதல் பேருந்துகள் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளன. அதன்படி சென்னை கிளாம்பாக்கத்தில் இருந்து திருவண்ணாமலை, திருச்சி, கும்பகோணம், மதுரை, திருநெல்வேலி, நாகர்கோவில், கன்னியாகுமரி, தூத்துக்குடி, கோவை, சேலம், ஈரோடு, திருப்பூர் மாவட்டங்களுக்கு வெள்ளிக்கிழமை 275 பேருந்துகளும் சனிக்கிழமை 320 பேருந்துகளும் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளன. இதேபோல சென்னை கோயம்பேட்டிலிருந்து திருவண்ணாமலை, நாகை, வேளாங்கண்ணி, ஓசூர், பெங்களூரு ஆகிய இடங்களுக்கு வெள்ளிக்கிழமை 55 பேருந்துகளும் சனிக்கிழமை 55 பேருந்துகளும் பெங்களூரு, திருப்பூர், ஈரோடு மற்றும் கோவை ஆகிய இடங்களிலிருந்தும் பல்வேறு இடங்களுக்கு 200 சிறப்பு பேருந்துகள், மாதவரத்திலிருந்து வெள்ளி மற்றும் சனிக்கிழமை 20 பேருந்துகள் என மொத்தம் 925 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. ஞாயிற்றுக்கிழமை சொந்த ஊர்களிலிருந்து சென்னை மற்றும் பெங்களூரு திரும்ப வசதியாக பயணிகளின் தேவைக்கேற்ப அனைத்து இடங்களிலிருந்தும் சிறப்பு பேருந்துகள் இயக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளன. இதனால் பயணிகள் முன்பதிவு செய்து தங்கள் பயணத்தை மேற்கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சென்னையிலிருந்து விடுமுறைக்கு சொந்த ஊர் செல்பவர்களின் வசதி மற்றும் தேவைகளின் அடிப்படையில் வார இறுதி மற்றும் பண்டிகை முகூர்த்த நாட்களில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் ஜூன் 27ஆம் தேதி முகூர்த்த நாள், அடுத்து சனி ஞாயிறு மாத கடைசி வார விடுமுறை நாட்கள். இதனையடுத்து சொந்த ஊர்கள் செல்பவர்களின் வசதிக்காக 925 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.